இன்னைக்கு கறி சோறு ஆக்கி இன்னைக்கு நான் திங்க போறேன்ப்பா.
இருங்க இருங்க, அரிசி போடுவாங்க.
என் வாயும் நம்ம நம்மன்னு இருக்குது. ஏய் வாங்க. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ கோழி பிடிக்கிறேன்.
எது கோழி பிடிக்கிறப்ப?
என்னால கறி சோறு திங்காம இல்ல இருக்க முடியல. நான் இன்னைக்கு கறி சோறு திங்கணும்.
ஏய், அங்க முளைப்பாரி போட்டிருக்காங்களா இல்லையா?
முளைப்பாரி போடுறதுக்கும் நான் கறி சோறு திங்கிறதுக்கும் என்ன இருக்கு?
எங்க அம்மா முளைப்பாரி போட்டிருக்காங்க, அதனால யாரும் கறி சோறு திங்க கூடாது. என்ன
ஐயோ
என்ன ஏன் கோழி பிடிக்கூடாதாமா?
அது இது?
அவங்க அங்க எங்கேயோ முளைப்பாரி போட்டுக்கிறாங்களாமா.
சும்மா நாளே அவ கறி வாங்கி போட மாட்டா.
ஐயோ என் வாய் நம்ம நம்மன்னு நாற்பது நாள் எப்படி வாங்க.
நம்ம வா பிடிக்கலாம். வா, கோழி பிடிக்கதான்.
எங்க பாருங்க, கோழிலாம் பிடிக்கூடாது, முளைப்பாரி போட்டிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு கோழி பிடிக்கக்கூடாது.
முளைப்பாரி போட்டா அதுக்கு நாங்க என்ன பண்ணட்டோம்?
நீங்க நீங்க கறி திங்காம எத்தனை நாள் ஆகுது?
ஏ நம்மனால திங்காம இருக்க முடியாது.
நானு வந்து ஒரு பத்து நாள் ஆச்சு.
நீ வா பிடிக்கலாம்.
பத்து பதினோராம் நாள் எல்லாரும் போட்டு சேர்ந்தப்ப ஏன்
ஆஹா, ஐயோ சாமி கண்ணை குத்திரும், நீ பாரு.
ஆ
சாமி கண்ணையும் குத்தாது காதையும் குத்தாது.
வா,
நம்ம இன்னைக்கு கறி சோறு சிக்கன் லெக் பீஸோட போட்டு அப்படி
இங்கே நல்லா பொரிச்சு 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 திங்கணும்.
எச்சு ஊறுது.
எச்ச ஊறுதுல.
ஐயோ, எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் போறோம்.
உங்க அம்மா தெரிஞ்சா அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ அவங்க எங்
நீ வா.
ஏன் அரிசி போட்டாதான் கோழியே பிடிக்க முடியும்.
அவங்க எங்
இப்ப பாருங்க கோழி எப்படி வருது.
ஆ
பா பா பா
ஏய்
பாரு,
பா பா பா, இங்க பாரு எப்படி வருது பாருங்க.
நல்லா லெக் பீஸா திங்கணும்.
ஐயோமா என்ன மூளை.
புடிங்கடி இத.
இங்க வரைக்கும் வெடை கோழியா இருக்கு.
ஐயோ
புடி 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 புடி.
ஐயோ, கோ கோ கோழி குஞ்சுலாம் இருக்குது, கம்முன்னு.
குஞ்சு இருக்கு.
கோழி குஞ்சு இருந்தா இருக்கு.
ஏய்
தனியா புடி புடி புடி
ஏய்,
இருக்கு, ரெக்கையே பிடிக்கிட்டாளே.
புடி புடி புடி. அவ வர கோழி புடிச்சு எல்லாம் புடிச்சு வைக்கணும். பார்த்தா பாக்கிக்கா வந்துட போறான்.
இந்தா வருது. வா வா
உங்களுக்கு கோழி வேணுமா?
கோழி எனக்கு வேணும் இப்ப.
வா, எங்க
இந்தா அங்க பாரு,
கோழி இல்ல.
வாங்கடி,
ஏ பாக்கி வர கோழி பிடிக்கிற பிடிக்க ஆட்ட சீசா.
அங்க பாரு, அங்க பாரு,
அங்க வாங்க.
வா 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 வா, வந்துரு வந்துரு.
இன்னைக்கு உன்னை போட்டு பத்து கிலோ ஆடே.
இன்னைக்கு போட்டு நீ வந்து பிரியாணி செய்யல பார். வா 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 வா, வந்துருங்க சீக்கிரமா வர போறான்.
இங்க பாரு, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாரு. இவங்க இங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாரு.
என்ன பண்றது?
ஆஹ் முளைப்பாரி போட்டிருக்காங்கல்ல,
ஆமா,
மழை சாமி கண்ணை குத்திடும்ல.
தெரியல
முளைப்பாரி அங்கெல்லாம் போட்டுருக்காங்க.
உங்களதான் சாமி கண்ணை குத்தும் பாருங்க.
கண்ணை குத்துட்டு.
நான் என்னங்கிறேன்னா சமைச்சிட்டு ஆளுக்கு ரெண்டு
இப்படியா பண்ணுவீங்க?
ஆமா, தின்னுட்டு குளிச்சுட்டு போயினா நின்ன முடிஞ்சு போச்சு.
குளிச்சுட்ட சாப்பிடுறதா தெரிய போகுது.
ஆ குளிச்சு விட்டா யாருக்கா தெரிய போதா?
குளிச்சிட்டோம்னா யாருக்காவது தெரிய போதா?
ஆட்டோ இறக்கி விடு,
ஓ ஆளுக்கு ஒரு பீஸ்.
நீ விட்டாத, நீ விடாத.
இறக்கி விடு, ஆட்டோ இறக்கி விடு.
ஏன் இல்ல ஏன்னு கேக்குறேன்.
நீ கம்முன்னு இருக்க திரும்பாங்களே ஆண்டி. ஏ விட்டுருக்காத. அப்போ வராதானே போடி, போகடி எல்லாம்.
அவ வராளான்னு பாருங்க. ஏ விடுங்கடி, அவ வராளான்னு பாரு.
ஐயோ
ஐயோ வா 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 வா.
ஆடு ஓடிடு நீ.
ஏ அந்த பக்கம் போய் புடி.
ஐயோ, திருட்டு கும்பலா இருக்க மாட்டுக்கப்பா.
இப்ப உங்களுக்கு என்ன இந்த உலகத்துல இப்ப என்ன நடக்குன்னு தெரியுமா?
ஏ
என்ன நடக்குது
இப்ப வந்து இந்த அந்த என்னது முளைப்பாரி அதெல்லாம் கணக்கே கிடையாது. சாமியே கோழி கறிக்கு திங்குது. நம்ம சாப்பிட்டோம் ஆளுக்கு ஒரு நாலு காலு உங்க
இப்போ முளைப்பாரி எடுக்கும் போது எடுக்கும் போது கருவாடு முட்டை இதெல்லாம் வச்சுதான் ப படைக்கிறாங்க.
இப்போ? உங்களுக்கு கோழி கறி வேணுமா? கோழி தான் வேணும். வாங்க வாங்க, சரி வாங்க, பின்னாடியே வாங்க.
கொலக்கட்டை கருவாடு முட்டை இதெல்லாம் படைச்சிட்டு தான் முளைப்பாரியே தூக்குறாங்க.
கோழி எல்லாம் கிடைக்கும், வாங்க.
இந்த இத்தனை இருக்குது.
கோழி கோழி கறி
இருங்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
இரு இரு இருன்னா ஐயா இரு, போய் புடி.
ஐயோ ஐயோ, ஏன் இருங்க, நானே காட்டுறேன்,
ஆடி புடி.
ஆ
நானே காட்டுறேன். ஐயா நானே புடிச்சு கொடுக்குறேன்.
வெட வெட கோழியா இருக்குது.
கம்முனு வாங்க. எல்லாமே வடை கோழி தான்.
அந்த கோழியை புடிச்சு ஆக்குனா
இங்க வாங்க,
அப்படி இருக்கு.
இந்த கோழி பிடிங்க.
எதை? அத
இந்த கோழியை ஆ பிடிச்சு எடுத்துக்கலாம்.
அது பிடிச்சா எடுத்துக்கலாம்ல?
இந்த கோழியை பிடிச்சு அடிச்சு தின்னுங்க.
கொண்ட கொண்டு இந்த கோழியை பிடிக்கிறேன்.
அந்த கோழி வேணாம், நான் சொல்ற கோழி எப்படிங்க?
ஏன்? ஐயோ,
ஐயோ ப்ரெஷர் வந்து ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
வயசான காலத்துல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஒரு கோழி பிடிக்க முடியுதா?
நான் தான் சொல்றேன்ல, அந்த கோழியை பிடிங்க.
எந்த கோழி?
தான் அது கொண்ட வச்சு மண்டை மேல என்ன கொண்ட
ஒரு கோழியை புடினா பிடிக்கிறியா?
நான் என்ன பண்றது? கோழி என் கைக்கு அப்பட மாட்டுது.
என்னால முடியல.
சரி, இந்த இன்னொரு கோழி இருக்குது. இந்த கோழி பிடிக்க முடியலையா? இன்னொரு கோழி வீட்டுல இருக்குது.
இதோட ஒரு பெரிய கோழியே ரெடியே இருக்கு.
பெரிய கோழி இருக்குது வீட்டுல.
அது பிடிச்ச நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ எங்க போட்டு விடுறாங்க பாரு.
வாங்க,
வாங்க,
பெரிய கோழி சும்மா இருங்க. இதெல்லாம் பார்த்தா
வீட்டுல வீட்டுல இருக்கு, வீட்டுல இருக்கு.
வீட்டுல எப்படி கோழி இருக்கும்?
வீட்டுல இருக்குதா?
கெட்டி போட்டுக்கோ நாங்க.
கெட்டி போட்டிருக்கீங்களா?
கெட்டி
பெரிய கோழி வீட்டுல இருக்குது. ஆமா,
அந்த கோழியை பிடிச்சா பம்பாயிருமே.
ஐயா
வீட்டு கோழியை பிடிச்சா
வீட்டு கோழி தான் டேஸ்டா இருக்கும். அப்படி இருக்கு பெரிய கோழி.
ஆமா,
பெரிய கோழி இங்க இருக்கு பாருங்க, வெள்ளக்கோழி.
நல்லா வெட கோழியா இருக்குது. இந்தா இங்க இருக்கு பாருங்க கோழி.
இன்னைக்கு நல்லா நடக்கும்.
வெடக்கோழியா?
ஆமா,
யார் வெடக்கோழி?
நம்ம கோழி எல்லாம் பிடிக்க வராங்கம்மா.
வந்துரு இப்படி
யாரு?
தா இவங்க ரெண்டு பேரும்.
திருமாங்கல்யா?
சொல்லுங்க.
அடங்கவே மாட்டியா நீ?
நாற்பது நாளுக்கு இந்த கோழி
புரியல. நாற்பது நாற்பது நாளைக்கு
நீங்க என்னமோ போட்டிருக்கீங்களாமே.
முளைப்பாரி போட்டிருக்கிற என்னவோ போடுறதுக்கு என்ன போட்டிருக்கு உனக்கு?
கோழி சாப்பிட்டு குளிச்சுட்டு போய் நின்னுக்கலாம்.
ஆளுக்கு ரெண்டு பீஸ்.
ஆ,
முளைப்பாரி தூக்கும் போதே கருவாடு கோழியெல்லாம் படைச்சிட்டு தானே தூக்குறாங்க.
அது ஒரு ஒரு பக்கம் ஒவ்வொரு வரமுறை, சரிங்களா?
இங்க இல்ல, அப்படி இல்லைங்களா?
ஆமா, உங்களுக்கு எதுவுமே கணக்கு கிடையாது.
இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா, இருந்துட்டு போவோம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
அடி இன்னைக்கு இப்ப பாரு, அடி வாங்கிட்டு போயிடாது, ஓடி போயிரு.
அடி வாங்கிட்டாரக்கே நிக்கிறாங்கம்மா.
நம்ம கோழி சாப்பிடக்கூடாதுன்னா எம்மா பிரியாணி போடுறீங்க.
ஆ, பிரியாணி போடல, தக்காளி சோறு. உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு கறி இருக்கணும், இல்லாட்டி அந்த கறியோட வாசனையாவது இருக்கணும் இல்லையா?
இல்ல பட்டை இதெல்லாம் இருக்குதே, அதனால பிரியாணி.
அதனால பட்டையும் கிராம்பு போட்டு தாளிச்சு சோறு, தக்காளி சோறு போடுறேன்.
அதுதான் வெடக்கோழியா பிடிச்சி நல்லா பெருசு சாப்பிட்டு.
ஏற்கனவே போய் ரெண்டு கோழி வாங்க போய் கெளுத்து கோழியை பரிசா வாங்கிட்டு வந்தீங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்க.
ஆ, வேற எப்படி சொல்லணும் உங்களுக்கு?
ஏன் அப்படி பேசுறீங்க?
குமரி, நீ எதுக்கு அங்க போய் நிக்கிற?
ஆ
இவங்களோட உனக்கு என்ன சாமி வேலை?
நான் சும்மா போன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கோழி பிடிச்சிட்டு இருந்தாங்க.
பார்த்துக்கங்க, கோழி பிடிச்சி விளையாடுற வயசை பாருங்க. யார் பிடிச்சிட்டு இருப்பா?
இது இவங்க ரெண்டு பேர் தான்.
ஏய், நீ கோளாறு, நீ கொஞ்சம் கோளாறா தான் இருக்கிற, பார்த்துக்க.
நான் என்ன சொன்னேன் தெரியுங்களா?
ஆ
நான் வந்து உங்க அம்மா வந்து இது போட்டுக்கிறாங்க போட்டுக்கிறாங்க, நீ கவுச்சு சாப்பிட வேணாம் பொண்ணு.
ஆ,
நான் எங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் புடின்னு இவங்க தான் சொன்னாங்க.
அடி கன்ஃபார்ம்,
ஐயோ இல்ல,
யார் சொன்னா?
இவங்க தான் சொன்னாங்க.
போய் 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 போய்
அடி கன்ஃபார்ம், அடி கன்ஃபார்ம்.
அப்ப அடிக்கலாம், அப்ப அடிக்கலாமா அடிக்க வேணாமா சொல்லுங்க. இங்க பாருங்க, இங்கிட்டு வாங்க.
இப்பதான் வந்து பட்டி அடைஞ்சிருக்கிறாங்க. எங்க சுத்திட்டு வந்தாங்கன்னு தெரியல. நேற்று தான் நம்ம பட்டிக்கு வந்திருக்குது. இனி ஒரு நாளைக்கு வீடியோக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்டா ஆளை நான் எங்க போய் காமிக்கிறது உங்ககிட்ட? கம்முனுருமா மாவ் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க போய் ஆளை கூட்டு வந்து காமிக்கிறது உறவுகளை நீங்க சொல்லுங்க.
ஏன் தண்ணியா இருக்குது? இன்று இன்றோட நான் எப்பவுமே கடைசி வரைக்கும் பாக்கியத்தாயிட்டு தான் இருப்பேன்.
கடைசி ஆ இந்த ஆமா, இதே மாதிரி தான் போற பக்கமெல்லாம் இன்றையோட இதே மாதிரி உங்க கூட தான் இருப்பேன்.
இப்படியே சொல்லிட்டு இருந்தால் நான் என்ன செய்வது?
இதுதான் கடைசி.
நான் வந்து அனுமாராட்ட நெஞ்சை பொளந்து காட்ட முடியுமா? சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
சரி, அவர் தங்கச்சி மாதிரி தான் இருக்கிறீங்க இப்ப.
யார் தங்கச்சி மாதிரி? அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது நீங்க.
ஆ, வேற எப்படி சொல்லட்டும்?
கை கால்லாம் நடுங்குது, அதான் கோழியை பிடிச்சிட்டீங்களா?
அப்படித்தானே எதுக்காக நடக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கைகால்
ஏதாவது ஒரு சொல்லு.
ஏம்மா என்ன எண்ணெயில வளர்க்குறீங்க?
ஏ வேற உங்க வீட்டுல நான் கோமியத்தில் வணக்கங்க.
நாங்களாம் தண்ணியில தான், நாங்க பச்சை தண்ணியில தான் எதுவும் செய்வோம்.
நாங்க தண்ணியில.
எங்க இந்த பட்டை அந்த பச்சை தண்ணி தானே செய்வீங்க?
ஆமாங்க,
ஆமாமா.
இந்த பச்சை மிளகா வந்துருச்சான்னு திருப்பி போட்டு பாருங்க.
அது வந்து போடுவேன். அதோட சேர்ந்து போட்டா என்ன ஆகுது? சட்டு பார்க்கலாம்.
ஐயோ,
இந்த பாருங்க, நடுவில் இருக்கிறத பெரட்டணும்.
ஆ
இதை இருங்க. அது நீங்க வந்து ஏன் அது நான் கரெக்டா எடுத்து போடுவேங்க.
சரி, நான் கரண்டி எடுத்துடுறேன்.
ஆ வணக்கி விட்றேங்க.
கையாலே இப்படி வணக்கி விடுங்க பார்க்கலாம். ஆஹா, இப்போ இது பாருங்க.
ஆ கையால வணக்குனா நான் கையை வச்சு தாங்க பொழப்பு போயிட்டு இருக்குது. கும்புறது. வாங்க சாமி, வாங்க.
நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கீங்க, கிண்டிக்கிட்டே இருக்கிறீங்க, வேற எதுவும் போட மாட்டீங்க.
ஆ அந்த கோழி நான் சொன்னல.
வேற என்ன போடணும்? மஞ்சள் தான் போடணும்.
ஆ
இன்னைக்கு ஒரு நாள்
என்ன சொல்றதுன்னா, வீடியோ எடுக்க முடியல சாமி, நான் ஊருக்கு வந்து எடுக்கிறேன்னா என் பிள்ளைங்கெல்லாம் சொல்றாங்க, இல்லைம்மா நீங்க சமைக்கிறத நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை கூட ஒரு வார்த்தையா கூட சொல்லி போடுங்க, ஆனா அந்த ஏமாற்றங்கிறது எங்களுக்கு நிறைய இருக்குதுமா அப்படின்ட்டு இருக்கிறீங்க.
குஞ்சு வேற வந்து.
நிறைய கண்டென்ட்டை யோசிச்சு தானே தங்கங்களா வீடியோ எடுக்கணும், அதனால நேரம் இல்லாமல் அங்கேயும் அலைஞ்சிட்டு இங்கே அலைஞ்சிட்டு இது ஒரு முளைப்பாரி போட்டு மாதிரி
ஏமா இங்க வந்து பேட்டாடுறீங்க? ரவுண்ட்ல தான் ஆடணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் இப்போ திருமங்கலியம்மா வந்தாங்க. சரி ஒரு வீடியோ போடலாம் வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிட்டோம். சுமதியை கூப்பிட்டு வீடியோ போடணும். அது எப்பயுமே நம்ம எல்லாமே தான், சாந்தியாக இருக்கட்டும் நாகரிக மாலாவாக இருக்கட்டும், கதைக்குள்ளே வர அத்தனை பேருமே கதையை உருவாக்கி நான் போய் சொன்னதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வருவாங்களே. இன்னைக்கு பொதுவாக போய் நீங்கள் எடுங்க சாமின்னா இன்ன வரைக்கும் ஒரு கதையை யோசிச்சு அதுங்களும் என்கிட்ட சொன்னதில்லை. நான் என்ன பண்ணட்டும் உறவுகளை சொல்லுங்க.
நாங்கெல்லாம் இருக்கிற உங்களுக்கு ஓட்டு போறோம்.
நீங்க இருக்கிறது தான் எனக்கு பெரிய பிரச்சனையே.
அப்படி சொல்லாதீர்கள்.
இந்த எடுமா.
அது இடமா எடுத்து உள்ளே விழுங்குற போகிறது.
சரி போய் போங்க, அந்த பக்கம் போங்க.
கோழி பிடிக்குதுன்னு நீங்க சமைக்க வந்தீங்க.
ஆமா ஓடுங்க, அங்க போய் போங்க.
நீங்க தான் வெடக்கோழி இருக்குன்னு சொன்னீங்க.
வேற கோழி இருக்குது.
வேற கோழி தான் உங்களுக்கு பிடிக்கலையா?
பெரியோர் பெரியோர் கோழி கட்டி வச்சிருக்கீங்க நீங்க, அதான் வந்தேன்.
இந்த கோழி பிடிக்கலையா?
ம் நான் வெடக்கோழியா இருக்கேன், நீங்க சேவை கோழியா இருக்கீங்களா?
நான் சேவை கோழியா இருந்தேன், என்ன பண்றது?
அப்புறம் போ பின்ன அந்த பக்கம்.
சரிங்க, கறி கிடைக்குமோ ஆண்டவனே?
ஐயோ, கறி எப்பதான் கிடைக்குமோ?
ஆமா உங்களுக்கு கிடைக்கும் போங்க. இப்படியே அலம்பு பண்ணிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு கூட ஒரு விரதம் இருக்க முடியலம்மா இவ்வளவு நாளெல்லாம்.
நான்வெஜ்ல சாப்பிடக்கூடாதுன்னு உலக லெவலில் அறிவிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். எத்தனை பேர் சூசைட் பண்ணி கொள்ளாம தெரியல இவளுங்களே. அங்கே காமிச்சாங்க இவளுங்க என்ன பண்றாங்க.
நான் எ- நான் என்னங்கிறேன்னா ஆளுக்கு ஒரு பீஸ்.
குடியும் சொன்னா ஏதாவது நம்ம பிடிக்கணும். எத்தனை இருக்குது இல்லையா?
நாங்க போனா பிரியாணி செய்யறாங்கன்னு பார்த்தா தக்காளி சோறு.
கடையில போய் வாங்கி தின்றுவோம்.
அவ மகா, நான் என்ன
அங்க ஒரு தெரியுது ஒரு மலை தெரியுதா?
ஆமா
சொல்றேன்னா அவ மகா அப்படித்தான், அவ வயாரமே அப்படித்தான்.
அந்த அந்த மலை தெரியுதா? அந்த மலையில
நம்ம வாட்டுக்கு போயிட்டு இருக்கணும். இதே நாகரிகம்.
விக்கிறாங்க கோழி அடிவாரத்துல.
இதே பொறிக்கல எங்க பாரு பச்சை பச்சையா இருக்குது, எதுல பாரு பச்சை பச்சையா இருக்குது. ஆனா கல்லும் குழியுமா தான் இருக்குது, எங்கேயாவது உளுந்தாலும் தெரியாதே. இதெல்லாம் இருக்குது, எல்லாம் பொரிச்சு கிரிச்சு அப்படி போட்டு என்ன இது? ஆனா வரேன் சொன்னாங்க, வரல. மூச்சு வாங்குது, ஒரு வயசான ஜீவன் போகுது. பின்னாடி வரீங்களா? வாங்க.
மூச்சு வாங்குது அப்படி போவாட்டி என்னங்க?
இருந்தாலும் பார்க்கணும். பச்சை பச்சைன்னு கிடந்தாலே பசலான்னு இருக்குது. இதெல்லாம் பொடுங்கணுமே.
அது எதுக்கு புடுங்குறீங்க?
பொடிங்க, ஏதோ ஒன்று பொரியல் பண்ணி திங்கலாம் கொள்ளலாம்.
இதெல்லாம் பொரியல் பண்ண முடியாது.
இது பொரியல் பண்ணவா?
பொரியல் பண்ணலாமே. இந்த இது பூரா பொரியல் பண்ணாலும்
ஐயோ கல்லு திங்கிறதுக்கு என்ன மா மனுஷனா மாடா?
இருந்தாலுமே கல்லு தின்னாலும் அது நல்லா ஒரு ஹெல்த் ஃபுட்.
மாடு கூட தின்னாது கல்லு.
ஹெல்த்
ஃபர்ஸ்ட் தின்னு காட்டுங்க.
நான் திம்பே வறுக்கணுமே.
தின்னு தின்னு தான் பல்லு கொட்டி போயிட்டு.
எல்லா பல்லும் போயிருச்சு, இருந்தாலுமே இந்த மாதிரி பூவெல்லாம் இருக்குது, அழகா இருக்குது.
ஐயோ
எவ்வளவு அழகா
சரி நடவு நட போலாங்களா?
Hello mic setting one two three.
இங்க பாரு, எவ்வளவு அழகா நாத்து நட்டு இருக்காங்க பாரு.
நட நடவு நட போனாலும் ஒரு இரநூறுவா கொடுப்பாங்க.
அது அங்கிட்டு.
இங்கிட்டு போய் நடலாம், நம்ம புடுங்கி நடலாம்.
ஆ, இது ஏற்கனவே அட்டது.
நம்ம இது என்ன வம்பா இருக்குது?
அது இது தப்பு.
நடுறதையும் நட வேண்டியதான்.
அங்கிட்டு போல வாங்க.
எங்கிட்டே
எங்கிட்டு?
இந்த அந்த
ஐயோ
அங்கிட்டு இப்ப கடைக்கு அங்கதான்.
பக்கம் தான் பாட்டு பாடி அவ்வளவு அருமையா பாடுறாங்க.
சேருக்குள்ள போயிருவேன். நான் என்ன சொல்றேன், ஏய் பாட்டு நான் பாடல. இது இது இப்படி பிடிச்சு தொட்டு தொட்டு தோலக்கி வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு
எப்படி? ஐயோ அருமை.
சூப்பர்.
அப்படி பாடணும். Hello one two three mic setting.
Hello hello.
Hello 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 hello.
Hello hello,
நான் பேசுவது திருமாங்கல்யம், திருமாங்கல்யம், உங்கள் திருமாங்கல்யம் வந்துட்டேன்.
வா வா வா.
எப்படி இப்படிதான் பாடணும். கணபதிம் பவே கவிங்கவீன மஸ்தமஸ்தவா ஜெயசராம் பிரம்மணா பிரம்மணஸ்தது ஆனசம் வக்கரசாரதம் வக்கரதுந்த மகாகாயா சூரியகோடி சமப்பவாம் அவிக்கம் குருதேவா சர்வகாதே சதா.
கோழி கறி பிடிக்க வந்துட்டு மந்திரத்தை ஓதுனா இதுல எந்த இதுல போய் நான் பேசுறது? ஐயோ மந்திரம் ஓதுன சூனியம் வைக்கிறாடிய, சூனியம் வைக்கிறாடி இவ.
சூனியக்காரி
அடிப்பாவிகளா, அப்படி இல்லை இப்படி எல்லாம் பாடனா கோழி தன்னால வரும்.
மந்திரம் ஓதுறங்கிற சேர்க்கல.
ஆ வரும் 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 வரும்.
வா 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 வா. எங்க பார்த்தாலும் குச்சி தான் தூக்குறாங்க.
கோழி தன்னால வரும்.
மந்திரம் ஓத சொன்னா சூனியம் வச்சா எந்த கோழி வரும்?
பயம்.
மனுஷன் கூட பயந்துட்டு ஓடி போயிடுவாங்க.
சூனியம் என்று ஏன் நினைக்கிறீர்கள்?
கோழி பக்கத்துல உட்காந்துட்டீங்க ரெண்டு பேரும்.
இடத்துக்காரங்க வந்து அடிக்க போறாங்க நம்ம நிக்கிறதுக்கு.
மந்திரம் என்றது உலகத்துக்கு எல்லாத்துக்கும் பொதுவுதான் மந்திரம்.
எங்க பாருங்க, எங்க பக்கத்துல நிக்கிறேன் காட்டுக்காரன் வந்து கூட அடிச்சு விடுவாங்க.
எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் போதும்.
திட்டு புருவா.
வாங்க.
காட்டுக்காரங்க என்னைய பார்த்து அடிக்க மாட்டேன். இத்தாச்சோடு பொட்டு வச்சிருக்கிற அம்மா வந்திருக்காங்கன்னா கும்பிடுவாங்க.
இத்தாச்சோடு பொட்டு
யாருமே கோடான கோடி கும்பிடு போடுவாங்க.
உங்களை பார்த்தா தான் அடிப்பாங்க.
கையெடுத்து கும்பிட மாட்டாங்க. சூனிய கறி விட்டாலும் ஓடியே
அப்படி யாரும் நினைக்க மாட்டார்களே. நீங்களே அப்படி நினைக்கிறீர்கள்.
சரி, நீங்க நல்லா சாமியார் தானே?
தூய தமிழ்ல பேசுறாங்களா?
இந்த கிணத்துல நீங்க மிதந்து காமிங்க பாப்போம். கிணத்துல மிதந்து காமிங்க.
நான் உன்னை மந்திரம் செய்து நடந்து வைக்கிறேன், பின்று நான் நடக்கிறேன்.
நீ
மந்திரம் செய்து.
உனக்கு வந்து நான் ஆசீர்வாதம் தருவேன்.
இல்ல இல்ல, First குருதான்.
நான் வந்து நான் வந்து- நான் வந்து பெரிய மடாதிபதி, நீ வந்து என் சிசியன்.
குருதான் பண்ணணும்.
அதுக்குள்ளே நட.
நான் சிசி இல்லையே, நான் உங்களை செக் பண்ண வந்த ஆளு.
குருஜி தானே நடந்து காட்டணும்.
ஆ, குருஜி
குருஜி நடந்து விட்டேன்.
எங்கள்
கூட இருக்கும்
அப்பா போய் சாமியாரு.
குருஜி நடந்து காட்ட வேண்டும்.
பொய் சாமியார் என்னை சொல்ல
அவங்களுக்கு தாளம் வாசிச்சாதான் நடப்பாங்களா?
என்னை சொல்ல இயலாது. ஐயோ, எல்லாம் விலகுகிறது.
உடஞ்சே வச்சு கல்லு.
ஆ, வாங்க வாங்க வாங்க, நடங்க நடங்க.
வேத்து பூத்து.
எங்கதான் போறது?
பேசாடி கடையில போய் சிக்கன் தின்னுவோமா? கடையில.
ஐயோ, சிக்கன்
அந்த பாச்சு போட்டு கடையெல்லாம் சொல்றீங்களே, அதுல வாங்கிக்கலாமே.
யாருக்கும் தெரியாம தின்ற வேண்டியதுதான்.
உறவுகளே, தயவு கூர்ந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் யோசிக்கிறது தங்கங்களா, கண்டென்ட் வீடியோ போடுங்கம்மா போடுங்கம்மான்னு சொல்கிறீங்க. ஜெயாம்மா அங்கே ஊரில் இருக்கிறாங்க. நாகரிகமாக ஊருக்கு போயிட்டு அன்றைக்கி தான் வந்துடுவா. சாந்தி நாளைக்கு வந்துடுவா. சுமதி இங்கே தான் இருக்கிறா. ஏதாவது யோசித்து ஒரு வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக நான் போடுற உறவுகளை தொடர்ந்து வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும்
கிளிக் பண்ணிருங்க. வாங்க ஒரு.